நாடு முழுவதும் உள்ளடங்கும் வகையில் அமைக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள ஆரம்ப சுகாதார சேவை மத்திய நிலையங்களின் வேலைத்திட்டம் தொடர்பில் பொது சுகாதார தாதி அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் செயலமர்வு அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜாதிச தலைமையில் இடம்பெற்றது. சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சின் ஆரம்ப சுகாதார பிரிவின் ஊடாக குறித்த பயிற்சி செயலமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆரம்ப சுகாதார சேவை மத்திய நிலையங்களை நாடு முழுவதும் அமைப்பதன் ஊடாக ஒரு மத்திய நிலையத்தின் ஊடாக பத்தாயிரம் பேர் உள்வாங்கப்பட உள்ளனர். அதற்கமைய எதிர்வரும் மூன்று வருடங்களுக்குள் நாடு முழுவதும் இரண்டாயிரம் மத்திய நிலையங்களை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதனூடாக கிடைக்கும் பிரதிபலன் தொடர்பில் அமைச்சர் இங்கு தெளிவுபடுத்தினார்.
අවුරුදු තුන තුලදී අපි මේ ප්‍රාථමික සෞඛ්‍ය පද්ධතිය අපි මේ බලාපොරොත්තු වන සිහිනය මේ පොළොවේ යථාර්ථයක් බවට පත් කරගන්න ඕනේ.
எதிர்வரும் மூன்று வருடங்களில் நாம் இந்த ஆரம்ப சுகாதார கட்டமைப்பு செயற்பாட்டை யதார்த்தமாக்க வேண்டும்.
මේ සෞඛ්‍ය සේවාවේ සිදුවිය යුතු ගුණාත්මක සහ ප්‍රමාණාත්මක පරිවර්තනය සිදු වෙන්නට ඕනකම තියෙන්නේ ආයතන කේන්ද්‍ර කරගෙන නෙමෙයි, පුරවැසියා කේන්ද්‍ර.
சுகாதார சேவையில் ஏற்பட வேண்டிய பரிமாற்ற நிறுவனங்களை மையப்படுத்தியதல்ல, மக்களை மையப்படுத்தி முன்னெடுக்கப்பட வேண்டும். ஒரு மத்திய நிலையம் ஐயாயிரம் முதல் ஏழாயிரம் மக்கள் உள்ளடங்கும் வகையிலும் நான்கு ஐந்து கிராம சேவர் பிரிவுகள் உள்ளடங்கும் வகையில் மக்கள் உயர்ந்தபட்சம் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் தமது சுகாதார வசதியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்தை நாம் அமைக்க வேண்டும்.
අපි හිතනවා සාමාන්‍යයෙන් ජනගහනය පන්දහ දහදා අපි ජනගහනය හත්දාහකට පමණ පන්දහ දහදා අතරේ ග්‍රාම නිලධාරී වසම් පහක් පමණ ආවරණය වෙන හැටියට ජනතාවට පුරවැසියාට උපරිම වශයෙන් කිලෝමීටර් තුනකින් විතර තමන්ගේ සෞඛ්‍ය පහසුකම ලබා ගන්න පුළුවන් තැනක් අපිට අවශ්‍යයි.
அதனையே நாம் இப்போது கட்டியெழுப்பி வருகின்றோம். எதிர்வரும் சில வருடங்களில் ஆயிரத்துக்கும் அதிகமான இவ்வாறான பிரிவுகளை அமைக்க எதிர்பார்க்கின்றோம்.
ඔන්න ඔය ඒකකය තමයි අපි මේ ගොඩනගමින් යන්නේ.
நாம் எந்தளவு அடிப்படை சுகாதார வசதிகளை மேம்படுத்தி கொடுத்தாலும் வளங்களை வழங்கினாலும் எமது மக்கள் அவற்றையெல்லாம் தாண்டி பெரிய வைத்தியசாலைகளுக்கு செல்வார்கள்.
අපි බලාපොරොත්තු වෙනවා තවත් අලුත් ඒකක දාහකට ආසන්න ප්‍රමාණයක් ඉදිරි වසර කිහිපය තුළදී මේකට අපි මේ ප්‍රාථමික සෞඛ්‍ය මධ්‍යස්ථාන, ඒක ප්‍රාදේශීය රෝහල් හෝ ප්‍රාථමික සෞඛ්‍ය ඒකක P H C U කොතරම් ප්‍රමාණයක් හැදුවත් සංවර්ධනය කළත් පහසුකම් ලබා දුන්නත් අපේ ජනතාව ඒවා බයිපාස් කරලා උඩ තියෙන රෝහල් වලට යනවා.
அதுதான் இங்குள்ள பிரச்சினை. எனவே உங்களது சுகாதார மத்திய நிலையம் இதுதான். நீங்கள் நினைத்ததை போன்று வேறு பகுதிகளுக்கு செல்ல முடியாது என்ற விடயத்தை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். இதனை நாம் சரியாக செய்து கொண்டால் பெரிய வைத்தியசாலைகளில் உள்ள நெரிசலை குறைத்து இதனை சரியாக வழிநடத்தக்கூடிய நிலைமை ஏற்படும்.
ඒක තමයි තියෙන ප්‍රශ්නේ. ඒ අනුව.